ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டின் குரோதி வருஷ பொது பலன்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த வருடத்தில் சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2024 ஆண்டு பிறக்கிறது. ஆனால் 13ஆம் தேதி இரவு 8:20 மணிக்கே சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு உச்சம் அடைகின்றார். அதாவது அஸ்வினி 1ஆம் பாதம் சாரத்திலே வருகின்றார். அன்றே புது வருடம் பிறந்து விட்டதாக தான் கணக்கு. அந்த குரோதி வருட பலன்கள் பொதுவாக 12 ராசிக்கும் 12 லக்னங்களுக்கும், அதாவது மேஷராசியும் சரி மேஷ லக்னம் சரி, பலன்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். பொதுவாக எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். சோபக்கிரதனுடைய 37ஆம் ஆண்டு முடிந்து 38வது ஆண்டாக குரோதி வருஷம் பிறக்கிறது. அந்த வகையிலே இந்த குரோதி ஆண்டில் மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கிறது. அதை தவிர எந்த விதமான பெயர்ச்சி பலன்களும் இல்லை. எல்லா விதமான கிரக சேர்க்கை பொதுவாக சனி, ராகு, கேது, குருவினுடைய முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த குரோதி வருடத்தினுடைய பொது பலன்களை 12 ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களெல்லாம் மிக விரைவிலே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் சுருக்கமாகும். நாம் இப்பொழுது 12 ராசிக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டின் குரோதி வருடத்தினுடைய பொது பலன்களை பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டு மகர ராசிக்காரர்களுக்கு மிக மிக யோகமாகவும் அதிர்ஷ்டமாகவும் கட்டாயம் அமையும். உங்கள் கடந்த காலத்தில் இருந்த மனக்குறைகள் முற்றிலுமாக நீங்கி உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் கட்டாயம் நிறைவேற ஆரம்பிக்கும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் உண்டாகும். தனப்பிராப்தி அதிக அளவிலே உண்டாகும். பொருளாதார சங்கடங்களில் இருந்தவர்கள் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தின் மூலமாகவும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் உங்களுடைய உழைப்பின் மூலமாகவும் நண்பர்களுடைய உதவினாலும் பொருளாதாரத்துறையில் மீண்டு கட்டாயம் வருவீர்கள். கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை முழுமையாக அடைபடுவதற்குண்டான வழியும் வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். பல மகர ராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் எங்கெங்கேயோ பணத்தை விட்டுவிட்டு தொலைத்துவிட்டு தொழிலில் நஷ்டமடைந்து பலவிதமான சங்கடப்பட்டவர்கள், பலவிதமான காரணங்களால் பொருளாதார இழப்பு ஏற்பட்டவர்கள் பல பேர் உண்டு. அவர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டின் மூலமாக மிகப்பெரிய வாய்ப்பும் வரப்பிரசாதமாக அமையும். சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். குடும்பத்தில் கட்டாயம் பொருளாதார விருத்தி உண்டாகும். ஒருவர் சம்பாதித்தது குடும்பத்தில் மாறி பிள்ளைகளும் சேர்ந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் அவர்களுக்கென்ன, அவர்கள் வீட்டில் 3 பேர் வேலைக்கு செல்கிறார்கள், பொருளாதார வளர்ச்சி அடைந்து விட்டது, இனி அவர்கள் குடும்பம் வளமும் வசந்தமும் நோக்கி முன்னேற்றமான பாதையில் போகும் என்று சொல்லக்கூடிய அளவிலே இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கட்டாயம் அமையும். ஒரு கை தட்டினால் ஓசை வராது, பல கரங்கள் தட்டினால் ஓசை வரும் என்பது போல ஒரு ஒரு குடும்பத்திலும் பலர் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் பிள்ளைகள் மூலமாக உண்டாகும். கணவன் மனைவியும் சேர்ந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதனால் குடும்பத்தில் பொருளாதார வளர்ச்சி இந்த ஆண்டு நிச்சயமாக உயரும். கடன்கள் இருந்தால் கடனை நீங்கள் முழுமையாக அடைத்து விடுவீர்கள். பிள்ளைகளை பற்றி கவலை உங்கள் மனதில் கடந்த ஆண்டு அரித்து கொண்டே இருந்தது.
அப்படிப்பட்ட கவலைகளெல்லாம் முற்றிலுமாக நீங்கிவிடும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் வயதிற்கு ஏற்றாற்போல் அவருடைய கனவுகளும் ஆசைகளும் உங்களுக்கு நிறைவேறும். குறிப்பாக பலருக்கு திருமண பாக்கியங்கள் மிக அற்புதமான முறையிலே திருமண யோகங்கள் கட்டாயம் அமையும். பலருக்கு புத்திர பாக்கியங்கள், குழந்தை பாக்கியங்கள் அமையும். பலருக்கு பெண் குழந்தைகளே அதிகமாக பிறப்பதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. அந்த பெண் குழந்தை மகாலட்சுமி அம்சமாக கட்டாயம் இருக்கும். பெண் குழந்தை ஆண் குழந்தை என்ற பேதமெல்லாம் மாறி பல வருடங்கள் ஆகிவிட்டது. குழந்தை பாக்கியம் நிச்சயமாக மிக அற்புதமான முறையிலே இந்த புத்தாண்டு பலருக்கு உண்டாகும். பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறுவது போல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்று பல வகையில் உங்களை கடந்த காலத்தில் உங்களை ஓரங்கட்டியவர்களும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த புத்தாண்டில் மகர ராசிக்காரர்களுக்கும் சரி மகர லக்னக்காரர்களுக்கும் சரி அற்புதமான முறையிலே கட்டாயம் அமையும். உங்களுடைய இளையவர்கள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். அவருடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் முயற்சிகள் திருவினையாக்கும் பயணங்களும் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் பூர்ணமாக ஈடேறுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அற்புதமான வகையிலே அமையும். பலருக்கு தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் கட்டாயம் காத்திருக்கிறது. தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. குறிப்பாக தந்தையின் மூலமாக சொத்தோ சுகங்களோ பட்டங்களோ பேர் புகழ்களோ அந்தஸ்து கௌரவமோ பல வகையான நன்மைகள் தந்தையின் மூலமாக அமையும். பிதுர்ராஜ சொத்துக்கள் அமையும். பலருக்கு ஆன்மீக பயணங்கள் இந்த வருடம் கட்டாயம் கைகூடும். அது கங்கை, காவேரி, யமுனா, கயா போன்ற புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் புனித ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியங்களும் கிடைக்கும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். தந்தையால் சுபவீரங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. தந்தையின் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாக இருந்த கசப்புக்கள் முற்றிலுமாக நீங்கிவிடும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் பெரிய அளவிலே கை கொடுக்கும். அவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்புகள் என்று எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக சுபவீரங்கள் ஆகிய தீரும். அதன் மூலமாக கடன்களும் வாங்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் படிப்புக்காகவும் தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் முயற்சி செய்கின்றவர்கள் எளிய முயற்சியிலே நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். பலர் குடும்பத்தை விட்டு படிப்புக்காகவும் மேலே சொன்ன காரணங்களுக்காகவும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தாராளமாக நீங்கள் அவர்களை அனுப்பி வைக்கலாம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு பலருக்கு அந்த ஊருடைய குடியுரிமை சிட்டிசன் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அவர்களும் பெரிய அளவிலே மகர ராசிக்காரர்கள் அங்கே ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் சௌகரியமாகவும் சௌபாகியமாக கட்டாயம் வாழலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த புத்தாண்டில் பிரகாசமாக உள்ளது. சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். பலருக்கு புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். பலருக்கு சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அது நீங்கள் உங்களுடைய எண்ணம் போல் அது அமையும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்களும் வரும். வசதியான வீட்டிற்கு குடிபோகலாம் அல்லது வசதியான வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு தற்சமைத்த காட்டிலும் வரக்கூடிய காலங்களிலே அற்புதமான வீட்டிற்கு குடிபோகலாம். புதிய வாகனங்களை வாங்கலாம். பழைய வாகனங்களை விற்றுவிடலாம். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய வளர்ச்சிகள் காத்திருக்கிறது. தொழில்துறை மிக மிக அற்புதமாக இருக்கும்.
மூத்த சகோதரர் வகையில் பெரிய அளவிலே வெற்றிகள் காத்திருக்கிறது. அவருடைய வாழ்விலும் வளங்களும் கட்டாயம் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் பூரணமாக உங்களுக்கு வெற்றியடையும். மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அவருடைய உடல் ஆரோக்கியம், உள்ள ஆரோக்கியம்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும், திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார வளர்ச்சி என்று அவருடைய வயதிற்கேற்றார் போலும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாமல் மிக பெரிய அளவிலே வெற்றி கட்டாயம் உண்டாகும். இந்த ஆண்டு நீதிமன்றங்களில் ஏதாவது உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். மொத்தத்தில் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். எண்ணிய எண்ணங்கள் பூர்ணமாக வெற்றியடையும். இளைய சகோதரர் வகையிலும் மூத்த சகோதரர் வகையிலும் தந்தையின் வகையிலும் எல்லா விதமான நன்மைகளும் சௌபாகியங்களும் கிடைக்கும். உங்களுக்கு இந்த சமுதாயத்தில் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் இந்த தமிழ் புத்தாண்டில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி, தொழில் விருத்தி, குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், வெளிநாடு பயணம், இன்ப சுற்றுலா என்று எல்லா விதமான நன்மைகளும் குழந்தை செல்வங்களோடு பேரன் பேத்திகளோடு அவரவர் வயதிற்கேற்றாற்போல் அற்புதமான பலன்கள் இந்த புத்தாண்டு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். எது எது எப்படி எந்தெந்த விதத்தில் நடக்கும் என்பதை நாம் வழக்கம் போல் துல்லியமாக ஆராய்ந்து மாத பலன்களை பார்த்து கொள்ளலாம். பொதுவாக மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருட பலன்கள் யோகமாகும், அதிர்ஷ்டமாகும். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் காத்திருக்கிறது. வழக்கம் போல் நீங்கள் பிறருக்காக தொண்டு செய்யக்கூடிய உள்ளம் படைத்தவர்கள், உழைக்கக்கூடியவர்கள். உங்கள் உழைப்புக்கேற்ற அதிர்ஷ்டமும் லாபங்களும் இந்த ஆண்டு நிச்சயமாக தெய்வ கடாட்சத்தின் மூலமாக இறைவன் கொடுப்பான். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிக பெரிய வெற்றியை நீங்கள், வெற்றிக்கனியை நீங்கள் கட்டாயம் பறிப்பீர்கள். நன்றி, வணக்கம்.